Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவையில் செம்மொழி பூங்காவை பார்வையிட அனுமதி. விளையாடி மகிழ்ந்த சிறுவர்கள். வள்ளி கும்மி நடனத்தை கண்டு ரசித்த பொதுமக்கள். கோவையில் ரூபாய் 208 கோடியில் உருவாக்கப்பட்ட செம்மொழி பூங்காவை பொதுமக்கள் பார்வையிட நேற்று அனுமதி வழங்கப்பட்டது. அவர்கள் அங்கு உள்ள வண்ண மலர்களால் வள்ளல் சிலைகளை மற்றும் அங்கு நடந்த வெள்ளி கும்மி நடனத்தை கண்டு ரசித்தனர். கோவை மாநகராட்சி சார்பில் மத்திய சிறைக்கு சொந்தமான 45 ஏக்கர் நிலத்தில் ரூபாய் 208 கோடியில் செம்மொழி பூங்கா உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பூங்காவை கடந்த மாதம் 25ஆம் தேதி முதலமைச்சர் mkstalin திறந்து வைத்தார். பூங்காவில் டிக்கெட் கவுண்டர் அமைக்கும் பணிகள் உள்ளிட்ட சில பணிகள் முடிக்காமல் இருந்தது. அந்த பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டது. இதையடுத்து நேற்று காலை 10 மணி முதல் பூங்காவை பார்வையிட பொதுமக்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. அதன்படி நேற்று காலை முதல் பூங்காவை பார்வையிட பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. பூங்கா நுழைவாயில் அருகே பிரம்மாண்ட செயற்கை நீரூற்றும் அதன் அருகே ரோஜா செடிகளில் பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. இதன் அருகே நின்று பொதுமக்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். நுழைவாயில் தாண்டி பூங்கா உள்ளே சென்றால் அங்கு அழகான பல வண்ண மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. நடைபாதையில் இருபுறமும் பூத்து குலுங்கும் மலர்களை பொதுமக்கள் ரசித்து மகிழ்ந்தனர். மேலும் அந்த பூக்களின் அருகில் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து சிறுவர் பூங்கா, மூலிகை வளம், கடையேழு வள்ளல் சிலைகள், செம்மொழி வனம், புல்வெளி என பல்வேறு இடங்களை சுற்றி பார்த்தனர். மேலும் அங்கு வள்ளி கும்மி நடனத்தையும் கண்டு பொதுமக்கள் ரசித்து மகிழ்ந்தனர்.